வணக்கம் சேலம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சேலத்தில் இருக்கிற புது ஏரியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் கன்னங்குறிச்சியில் இருக்குது. நம்ம கன்னங்குறிச்சியிலேருந்து நீங்கள் இந்த புது ஏரிக்கு போனால் கன்னங்குறிச்சி லேக்கை தாண்டின இந்த ஒரு புது ஏரி இருக்குது. ரோட்லேயே வந்து ஏசி ஒன்று மாட்டியிருந்தாங்க. அதெல்லாம் கிராஸ் பண்ணி போகும்போது அந்த ரோடோட அழகு, வியூவு, இந்த விவசாய நிலங்கள், தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிற இடங்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக செமையாக இருந்த ஒரு ரூட் இது. இந்த ஒரு இயற்கையான ரூட்டில் பயணம் பண்ணுறதுக்குன்னே இந்த ஒரு இடம் சூப்பராக இருக்குது. இங்கேருந்து இந்த தண்ணி ஓரத்தில் இந்த மலைகளோட பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். என்ன ஒரு அழகு! இதை பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த இடத்துல அப்படி நின்று இந்த ஒரு காட்சியை பார்த்தீங்கன்னா அப்படி சும்மா அப்படியே மெய் சிலிர்த்து போய் நானே நின்னேன். அதுக்கப்புறம் புது ஏரிக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு கோயில் இருக்குது, ஸ்ரீ கோடி முனியப்பன் கோவில். ஓரத்தில் அப்படியே தண்ணி அப்படியே கடந்து எவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்குன்னு பாருங்களேன். இதுக்கு பின்னாடி ஏரியோட தண்ணி வந்து கடந்து போகிறதுக்கான அந்த வாய்க்காலில் செம்மையாக மக்களெல்லாம் குளிச்சிட்ருக்காங்க. இந்த ஒரு புது ஏரிக்கு யார் யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சேலம் சிட்டி சைடில் இருக்கிறவங்க, இந்த வெட்டி கிளைமேட்டு வெயில்லாம் பார்த்து பார்த்து பழகி போனவங்க, அழுத்து போனவங்க இந்த ஒரு கிராமத்து சைடு உள்ள வந்து புது ஏரி பக்கம் வந்து பாருங்கள். சில் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம் இது. வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் டீட்டெயிலாக நல்ல ஒரு வீடியோவை கிடச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மோர் தென் சேலம் அப்டேட்ஸ்க்காக மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.